வணக்கம். தூய்மை பணியாளர்களுடன் சேர்ந்து பிளாஸ்டிக் கழிவுகளை அப்புறப்படுத்திய மாவட்ட ஆட்சியர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளை உள்ளடக்கிய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை பொது இடம் மற்றும் நீர்நிலைகளில் நெகிழி கழிவுகள் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறு சேகரிக்கப்பட்ட நெகிழி கழிவுகள் மறுசுழற்சிக்கு அல்லது சிமெண்ட் தொழிற்சாலைகளில் எரிபொருளாக பயன்படுத்த அனுப்புவதன் மூலம் நீர், நிலம், காற்று மற்றும் கடல் பகுதிகளில் நெகிழி கழிவுகளால் மாசுபடுவதை கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று மாபெரும் நெகிழி கழிவு சேகரித்து அப்புறப்படுத்தும் நிகழ்வு அரியலூர் நகராட்சி மூலம் சித்தேரியில் நடைபெற்றது. இந்த தூய்மை பணியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுடன் பொது இடங்கள் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் உள்ளிட்ட இதர கழிவுகளை நகராட்சி பணியாளர்கள் அப்புறப்படுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக் தாள்களால் சுற்றப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை வாங்க மாட்டேன். காய்கறிகளை வாங்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக்கினால்